எத்தனை வயசு உங்களுக்கு?
அண்ணா ரேட்டை பேசி வித்து விடுங்க. யாரு கடைக்காரனை காணும்.
கடைக்காரனே காண இல்லை, கடையை மூடி கிடக்கு.
நடந்த சம்பவம் என்னண்டா உண்டு, சாமத்திய வீட்டுக்கு விளக்கு பிடிச்சிருக்கணும்.
டெய்ல பாரு.
நண்டு இறால் எல்லாம் கொஞ்சம் செத்து கிடக்கு.
உங்க உங்க உங்க
சட்டிக்குள்ள கையை விட்டு எடுப்போம்.
ஐயோ, இந்த விளப்பு அங்க ஆடினீங்க நெஞ்சால.
மண் சட்டியில வந்திருக்கு. இவருக்கு மட்டும் சில்வர். சைனா சாப்பாடு சாப்பிடுங்க. நீ ஹா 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 ஹா. வணக்கம் எல்லாருக்கும்.
திடீரென்று இன்றோ
என்ன என்ன சொல்லு யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் சொன்னா பேசுவாங்க, சொல்லாட்டிக்கும் பேசுவாங்க. வெக்கையா இருக்கு.
யாழ்ப்பாணம் வெக்கையா இருக்கா பாத்தீங்களா? வவுனியாவோட யாழ்ப்பாணம் வெக்கையா இருக்கா? ஆடா இல்ல, உண்மையாலே 2 நாளா வெக்கையா தான் இருக்கு.
ஏன்னா இந்த கடல் வெக்க.
மற்றது காத்து அடிக்குதே இல்லை, மரங்கள் எல்லாம் ஆடாம அப்படியே இருக்கு.
ம் ம்
உங்களுக்கு இந்தியாவில் காட்டினா தெரியும் பாருங்க, இதுல ஒரு மரமும் கூட ஆடையில. அதுதான் சரியான வெக்கையா இருக்கு. இப்போ நேற்று Tamilbros அனுப்புறதுக்கு ஜெசி வந்தது.
ம்
அப்போ இன்றைக்கு நண்பர்கள் எல்லாமே வந்து சேர்ந்து இருக்கிறோம்.
ம்
அப்போ இன்றைக்கு ஒரு சமையல் ஒன்று போட போகிறோம். என்ன சமையல் செய்கிறதுன்னு யோசிச்சு 10 மணிக்கு சமைக்கிறேன்னு இருந்தது 12:30 ஆகுது.
கிடக்கு.
சரியோ, 12:30க்கு இங்கே பொருட்கள் வேண்டுறதுக்கு வந்துக்கிறோம்.
ம்
ஒரு கம்போடியன் சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம்.
ம்
அது என்ன மாதிரி வருதுன்னு தெரியல, செய்து பார்ப்போம். என்ன
ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்களான்னு தெரியும்.
அது நல்லா வருமானு கூட எங்களுக்கு தெரியலை. பார்ப்போம் என்ன எல்லாம் நடக்குதுன்றதை வந்து இந்த காணொலியில் அப்படியே பார்ப்போம்.
சம்பளம் இருக்கும், நெருப்பாக இருக்கும்.
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா, இது அந்த டவுனுக்குள்ளே அந்த பண்ணை சந்தைன்னு சொல்லுவோம், அங்கே வந்து நிற்கிறோம். இது முதல் வந்து அங்கே இருந்தது, முதல் அந்த பகுதியிலேருந்து இப்போ இதில் இடம் மாற்றி இருக்கிறோம். இதில் வந்து
ஏன் இப்போ இந்த இடத்துக்கு வந்தீங்க? ஏன்டா மற்ற இடங்கள் எல்லாம் க்ளோஸ் ஆகிட்டு.
அவ்வளோ 12 மணிக்கு மீன் வேட்ட போனால் இங்கே இது கொஞ்சம் திறந்துருக்கு. இதில் இல்லாட்டி இப்போ ஃபுட் சிட்டி வழியே ஃப்ரிட்ஜில் இருக்கலாம் வேணும்னு பார்ப்போம்.
ம்
நீங்கள் OLL படித்து முடிச்சுட்டு அடுத்தது என்ன படிக்கலாம்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்களா? எங்கே போய் விசாரிக்கலாம், என்னென்ன வகையான கோர்ஸுகள் இருக்குது, அதுக்கு எவ்வளோ காலம் முடியுது, அதுக்கு எவ்வளவு செலவாகும்ன்ற ஒரு சந்தேகத்தில் இருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. யாழ்ப்பாணத்தில் என்னென்ன விதமான கோர்சஸ் படிக்கலாம், அதுக்கு எவ்வளோ காலம் போகும், எவ்வளவு செலவாகும் என்ற சகல விதமான தகவலையும் வந்து நீங்கள் teachme.lk என்ற இணையதளத்தினூடாக எந்தவித அலைச்சலுமே இல்லாமல் நீங்கள் இருந்த இடத்துல இருந்து சகல விதமான கற்கனர்கள் பற்றியும் வந்து நீங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம teachme.lk இணையதளத்துக்கு பார்வையிடுங்க. வளமான ஒரு கல்வி சமுதாயத்தை கட்டி எழுப்புவோம். எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 17ஆம் 18ஆம் திகதியில டீச்மியால வந்து வீரசிங்கம் மண்டபத்தில் கல்வி கண்காட்சி ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த கல்வி கண்காட்சியில இலங்கையில பிரபலியமான கல்வி நிறுவனங்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கல்வி நிறுவனங்கள் எல்லாமே வந்து ஒரு குடைக்கின் கீழ் வர இருக்கணும். அந்த இடத்துக்கு வர்ற எல்லாருமே வந்து கணக்கு ஆஃபர்ஸை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பல விதமான புதிய புதிய கோர்சஸ் சம்பந்தமான விஷயங்களை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு மாணவன் பெற்றோராக இருந்தீங்கன்னா உங்களோட பிள்ளைன்ற கல்வி எதிர்காலத்தை வளமூட்டுறதுக்கு இந்த கல்வி கண்காட்சி மிகவும் உதவியா இருக்கும். நாங்களும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஆவலா இருக்கிறோம். எங்களை நீங்கள் அங்க கண்டுகொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம கல்வி கண்காட்சிக்கு வாங்க.
ஆகஸ்ட் மாதம் 17ஆம் 18ஆம் தேதிகளை டீச்மியால மாபெரும் கல்வி கண்காட்சி அனைவரும் சந்திப்போம். முதல் வந்து அங்கால இருந்தது. எவ்வளோ அண்ணா இறால்? எவ்வளோ போகுது இறால்?
இறாலுன்னா 2500, கனவா 1500 ரூபா.
ஏன் கனவா மலிவா கடை?
கனவா கொஞ்சம் மலிவு என்ன, இறால் கொஞ்சம் விலை, கனவா மலிவு. இது கலங்கண்டி இறால்.
பழங்காட்டி என்ன நல்ல பெருசு தான். சரிப்பா. இது எவ்வளோ நண்டு எவ்வளவு?
நண்டு 1300 ரூபா கொடுக்கும். நல்ல நண்டு.
1300. இதில் வந்து கொஞ்சம் பெரிய இறால் இருக்குது, பார்த்துருக்குறோம். இதில் அரை கிலோ எங்களுக்கு காணும் போல் கிடக்கு. உடன் இறாலா? ஓகே ஓகே, அதில் போவோம். அரை கிலோ போடும். ரெண்டு வேணுமா சின்ன ரெண்டு வேணுமா?
வேண்டாம்.
கணக்கான சைஸ் என்ன சின்ன வராது, ஆனால் கொம்மணி நண்டு நல்ல நண்டு.
இது ஓகே.
சமைச்சு பார்க்கணும். சும்மா பாருங்க நீங்க.
தசை இருக்கா?
கொம்மணியில இருந்து எடுத்துன்னு வந்த நண்டு
ஏன் கொம்பனியில் இருந்து நீங்கள் எடுக்கிறீங்க மிச்சம்?
இங்கே வாரதுன்னா சடக்க நண்டுன்னா அது நசிபடும், சத குறைவாக இருக்கும்.
ஆ,
இது வந்து கொம்மணியில எடுத்தேன்னா நம்பி கொடுக்கணும்.
இதில் ஒரு கிலோ போடுவோம். எவ்வளோ ஒரு கிலோ?
1300.
இங்கே இந்த நீலக்காலை போடுங்களேன், இந்த 300.
நீலக்காலை விட இதுல சதையும் சினையும் இருக்கும், ரெண்டும் கலந்து போட்டு.
என்னென்ன உங்களுக்கு எத்தனை வயசு?
உலங்கில கிலோ 1000 ரூபா.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு
ஆ, எத்தனை?
80.
80 வயசு. ஆ, ரைட் ரைட். நாங்கள் இந்த இறாலும் கணவாயும் தான் பார்க்க வந்து நாங்கள் காணோம் வேண்டிட்டோம். அடுத்ததான் வந்து மண் சட்டி வேண்ட போனோம். அதில் ஒரு அம்மம்மாவை சந்திச்சு நாங்களும் அவக்கு 80 வயசு, நல்ல ஒரு புன் சிரிப்போடு இருந்தவா. 80 வயசில் மீன் சந்தையில் மீன் விற்கிறா.
80 வயசுலேயும் அப்படி ஒரு நிலைமை இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க.
ம்
ஆனால் யார்ட்டையும் கையை தான் உழைச்சி சாப்பிடணும் பாருங்க. அப்படி அதுகளெல்லாம் பார்த்து மோட்டிவ் ஆகணும்.
ஆ, ஓட்டி வா. இல்லை, அந்த யாழ்ப்பாண டவுனுக்குள்ளே இருக்கிற எங்களை கடையில் வந்துருக்கிறோம். மண் சட்டி வேண்டுறதுக்கு இப்படி பண்ணணுமா?
இப்படி வந்து இப்படி வேண்டும், இதுதான் சரி. ம்
மண் சட்டியில் தான் சமைக்கிற வேண்டி இருக்கிறீங்க. ஆக்களை காணலையே.
ம்
நல்ல விதவிதமான சட்டிகள் எல்லாம் கிடக்கு.
சரியா என்ன தெரியும்,
ஆனால் ரேட்டை பேசி விற்று விடுங்க. யாரு கேட்ட கடைக்காரனை காணும்.
கடைக்காரனே காண இல்லை, கடையை மூடி கிடக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மண் சட்டிலே இந்த சின்ன சின்ன குவளைகள் கிடக்கு. இதெல்லாமே வந்து மண்ணில் செஞ்சிருக்கு. ஆனால் ஆளை காணையில் இப்படி எடுத்துக்கொண்டு போனாலும் தெரியாது.
அண்ணா 300 ரூபா, அண்ணா 500 ரூபா,
கேமரா போட்டிருக்க. நீங்களே வியாபாரம் செய்யலாம் போல இருக்குட்ட. நீங்கள் வியாபாரம் செய்யுங்கன்னா நாங்கள் வேண்டி கொண்டு வரோம்.
நான் வரதான் பார்த்தேன், காண.
இது வந்து அவன் அதில் இருக்கிற ஆக்கள் கடை.
அதான் கேட்டோன்னா ஒரு ஆளை காண.
4 வேண்டும், 4 தான்.
ஓ,
முட்டு நாள்ல வருவாப்பா. எனக்கு காசு நாங்களும் மாதிரி தான் இறங்கணும். சும்மா இருக்க காசு போய் மரத்துல காசு மரத்துல காசு கிடப்பு சும்மா கிளறிக்க காசு கிடப்பு.
கல் கல் முட்டி முட்டி கட்டுவா. கல் வருதா? அப்போ மழைக்கணி இல்லையே.
ஆ தென்ன தென்ன தென்ன
ஆ ஆ தென்னை தென்னை.
இந்தாங்க.
நல்லா தாங்க உடஞ்சாண்டா கொண்டு வரோம்.
400 400 300 தான் நான்.
இங்கே கொஞ்சம் ஆடும் வேண்ட வேண்டியிருந்தது, ஆட்டு எலும்பு அதுவும் வேண்டியிருக்கிறோம். ஓகே, நன்றி. பார்த்தீங்கன்னா தெரியும் வேலை செய்கிற யாருண்டு சங்கர் தான் வேலை கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாண்டு சொல்ல சொல்லி சொன்னவன்.
நான்
எங்களை
நீங்க எங்க போயிட்டு வரீங்க இவ்வளோ நேரம்?
எந்த சேனல் ரெக்கமெண்ட் நான் கதைக்கிறேன் உண்மை.
தாங்க ரெண்டு பேரும் வேல் ரெண்டு பேரும் சும்மா இருக்கிறவாம்.
நான் கேமராமேன்.
இவர் நீங்க
அவர் அவர் சூப்பர் சார்
நான் சரி சொல்லி கேட்டேன். சரி நான் வீடியோ எடுத்துட்டு வரேன்டா, வெட்டி எடுத்து வரேன். நான் தர்றான் இல்லை கத்தி
தர்றா இல்லை என்ன?
எப்படி உருட்டுறான் பாத்தீங்களா?
கத்தி வேற நான் போறேன். கத்தி வேற
இங்கே
உள்ளி
இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன மரக்கறிகள் வேண்டிங்கன்னு பாருங்க. இதெல்லாம் அந்த வித்தியாசமான கோவா. என்ன இந்த கோவா வேண்டியிருக்கிறோம்.
ஆ சங்கரி அது.
என்ன பேர்?
ஆ
என்ன பேர்?
உதன்ன வெள்ளை கோவா கலரிங் ஊத்தி வளர்த்தது.
கலருங்க இது.
இது குவாலிட்டி ஆகி ஊற்றுதான் சின்ன
இஞ்சால இது இது
விளாங்கல டிஸ்ன்னு அளவை பாரு அக்கா கழுவி தரட்டான்.
மட்டதை கொண்டு வரேன். நான் மாஸ்டர் செஃப்புக்கு போகிறேன்.
மாஸ்டர் செஃப் சங்கர் களத்தில்.
யாரு கத்தி மகராஜ் குளவட்டுற கத்தியோ? மகராஜ் குளவட்டுற கத்தி.
இது ஆபத்துண்டா பாவிக்கிற கத்தி. எப்படி கத்தி?
ஆ நல்லா கத்தி தான் பூரா இருக்கா? பெருசா இருக்கா?
எங்க இதெல்லாம் பழகினீங்க?
நாங்கள் தெரியும் தானே, நாங்கள் அந்த சமையல் வெள்ளம் நடக்காது.
ம் அப்போ நீங்கள் கடை போட போறீங்களா உண்மையா?
ஓ போட இடம் இல்லை, இங்கே இடம் இருந்தா தாங்க.
ஆ சரி, சங்கர் கடை போடுறதுக்கு கிடந்து அடிக்கொண்டிருக்கிறார். இடம் இருந்தால் தரட்டான்.
ஓ டவுனுக்கு தான்.
யாழ்ப்பாண டவுனுக்குள்ளே என்ன மாதிரி ஒரு இயற்கை சூழல்ல வேணுமா?
ஓ அப்படி தான்.
இயற்கை சூழல்ல வேணுமா?
இதோட சரி, உண்மையாக வலிக்க போயிடுமாங்க.
இப்போ இதெல்லாம் வெட்டுப்படுது. அதோட உள்ளுக்குள்ள அங்கால மீன் இல்லை, கனவை, இறால், மட்டன் எல்லாம் உடப்படுது.
இறால்
வரட்டும், முதல்ல இதை வெட்டிட்டு.
மகராஜ் எங்க போயிட்டாரு முதல்ல?
ஆ மகள்ராஜ் நீங்கள் சமைக்க லேட் ஆயிரும் சாப்பிட போட்டான்.
மகராஜ்
நடந்த சம்பவம் என்னண்டா வந்து சமைக்கிற நேரத்தை பார்த்துட்டு தனக்கு பசிக்குதுன்னு மகள்ராஜ் தனியாக சாப்பிட போட்டான்.
அது என்னடா அப்படி போலாம்? அப்படி புலதானே
அவனுக்கு பசிக்குது போயிட்டான்.
புல.
என்னண்டா
நீங்க இதோட தீவிர போட்டுருக்கணும், வெளியே போகாத மாதிரி போட்டுருக்கோம்.
அவன் வந்து மச்சம் சாப்பிட மாட்டார், அதான் போயிட்டார். வரட்டும்.
இதுவே போ.
கரெக்டெல்லாம் இப்படி வெட்டி வச்சுக்கிறான். இங்கே பாருங்க, வெங்காயம் எல்லாம் இப்படி வெட்டுறேன்.
நான் சேஃப் அலசன் நெஞ்சு பாருங்க. நீங்க சாப்பிட்றதுக்கு எடுங்க உங்களை தாரம் தெரியும்.
ஆ நான் மரக்கறி சாப்பிட்றதில்ல, எனக்கு மரக்கறிண்டா அலர்ஜி.
ஆ அலர்ஜிக்கா உங்களுக்கு?
ம்
ஏ நல்லா இருக்கும் அது.
சங்கர வீடு எடுக்கிறீங்கல்ல, எடுக்க சங்கர் ஒரு ரூல் சொன்னவன்.
ஆ ம்
நீங்க ஒரு 1.5 நிமிஷத்துக்கு ஒருக்கா செஃப் சங்கர் செஃப் சங்கர்னு சொல்லணும் நீங்கள்.
Chef Shankar, chef Shankar,
அடுத்த 1.5 நிமிஷத்துல மாறி சொல்லணுமே.
இவா இல்ல பாருங்க, எந்த வீடியோ சொல்ல நான் கட் பண்ணி போடுவேன். அவன் வீடியோ சொல்லிட்டு வரேன் பாருங்க.
chef Shankar.
செப்புக்கு எனக்கு பசிக்குது இப்ப.
செஃப்னா இந்த தாடி ஒன்றும் வளர்க்கக்கூடாது, தலைமையெல்லாம் வெட்டணும்.
அதுக்கு தான் நம்ம வளைக்கிறேன், நான்
செஃப் என்ன பின்னால் பிளாக் போர்டு டீச்சர் ஆகிட்டீங்களா?
படிக்கிறேன்.
படிப்பிக்கிறீங்களா?
ஆ ஏ
யார்டா கோவா வாங்கினவன்? இங்க வேற உள்ளால கை போகுது,
பேக் பண்ணி கிடந்தா அது இல்லை.
ஆ கோவா பழுதா?
உள்ளால கை போகுது.
ஓகே அப்படியே. ம் ஓகே. ம். அடுத்த வாய்க்கு வரது எதுக்கு போடு.
அந்த சாமத்திய வீட்டுக்கு விளக்கு பிடிச்சிருக்கணும்.
இல்ல தெரியுதா செஃப் எக்ஸ்பீரியன்ஸ்.
அட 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 அட
உனக்கு
என்ன
இங்கே இங்கே சோல்ட்டு பாய் சோல்ட்டு பாய்.
போடு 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 அப்படியே போடு. ஆ
அடுத்து அலசினா நீங்களே போடுங்க.
ஒரு ஆள் எடுக்கிறான் அவன்.
ஒரு நாள் படிக்காதீங்க போங்க.
ஒரு நாள் எடுத்தா என்ன முடிஞ்சிடும்.
இது லீக்ஸ் பச்சை மிளகா.
அடுத்து அலசினா
ஸ்டைல பாடுறா, ஸ்டைல பாடுறா.
அவன் சைடு ஸ்டைல பார்த்தீங்க. பச்சை மிளகா எரியுமே
சரி
பண்ணிட்டு அதுல
கைக்கு விழுந்தது.
அலசி நான் இப்படி போட்டவன்,
எல்லாம் போட்டு அப்படி இருக்கா கலக்கி விட்டு விடணும் இருக்கா.
அலசி நான் இப்படி போட்டவன் எனக்கு தெரியும்.
எனக்கு பார்க்க குலசோறு மாதிரி இருக்கு.
அப்படித்தானே பார்க்கறது.
வேற
உண்மையா அந்த டயட் சாப்பாடு மாதிரி கிடக்கு.
ஆனா
அசைவ குடை சோறு செய்ய போறேன்.
இது நாங்கள் யாருக்கு டெடிகேட் பண்ணணும்? தமிழ் புரோஸுக்கு கொடுக்கணும். ஆனா தமிழ் புரோஸ் நடப்பயணம் போயிட்டார், அதனால கொடுக்கல.
ம்.
ஒன்று தெரியல போடுங்க. ஏன் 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 அது அவியல் என்ன இப்போ போட்டது இல்லை, உப்பு போடவே இல்லை.
தாவருக்கா அவிஞ்சிட்டு ஒன்று பார்ப்போம். உப்பெல்லாம் காண கொண்டு பார்ப்பேன்.
போடுங்க பாருங்க.
கரண்டி எதா
ஆ இப்போ ரான் எடுப்பேன் வேற, ரான் இல்லாட்டி ரான் எடுப்பேன் வேறுங்க.
அதுதான் அவிஞ்சிட்டு ஒன்று பார்க்கணும்.
இந்த அவியல் அவியல் அப்படி அவியல் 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 விட்டு நானே தான் உங்களுக்கு கொடுங்க.
சிவந்துட்டு
ஒரு கரண்டிக்கே நான் பாடி வர்றீங்க. ஆளுக்கு ரெண்டு கரண்டியை கொண்டு வந்து வச்சிருங்க.
எல்லாம் போட்டாச்சு. என்ன போட்டதான்ட்டு நீங்கள் சங்கட்ட வீடியோவில் போட்டு பார்த்தா தெரியும்.
ஆ
இதில் பாருங்க, எனக்கு பார்க்குறதுக்கு தெரியுது. மேலால சோயா மீட் கொஞ்சம் மிதக்குது, நண்டு இறால் எல்லாம் கொஞ்சம் செத்து கிடக்கு.
ஆ
இது
சாதம் விட்டு தான் வேண்டிக்கணும் வந்து நீங்கள்
இது என்ன மாதிரி இருக்குண்டா வந்து கூழ், ஒரு கூழ் என்ன மாதிரி செய்யுமோ அதே மாதிரி ஓதான்.
இல்லை இல்லை ஒடியல்மா போடல. நாங்கள் போட்டால் அது அப்படிதான் வரும்.
இப்போ ஒடியல் மாவை போட்டு வைக்கணும்டா அது கூழ்.
ஆ
இப்போ அடுத்ததாக வந்து நூடுல்ஸ் போட போயணும், சரியோ. ஆனால் அதுக்கு முதல்ல ஒரு கூழ் என்ன மாதிரி செய்கிறதோ அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு செய்திருக்கணும்.
ஆ இந்த வந்து நீங்கள் டேஸ்ட் பாருங்க. இப்போ நீங்கள் சரிஜில் தானே உங்களுக்கு டேஸ்ட் தரணும். அதுக்கு இறால் தர மாட்டோம். நீங்கள் இந்த உங்க உங்க உங்க
சட்டிக்குள்ள கையை விட்டு எடுப்போம்.
ஐயோ கட்டுவாக்காளி
சுடே இல்லையா உங்களுக்கு?
சாப்பிடுவோமா? வேணாம். இப்படி இப்படி சுட சுட சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பல்லு வந்து விழுந்துடும்.
எந்த
இருந்தாலும்
நண்டு சாப்பிட்டு பல்லு விடுவோம்.
ஓ சூடு சூடுண்டா பல்லு பழுதாகும்.
அங்கே
அவிஞ்சிட்டா
அவங்க சரி, ஏன் நீங்கள் அதை எடுத்த நீங்கள்?
அவிஞ்சிட்டோன்னு பார்க்குறதான் எடுத்தேன்.
இல்லை இப்போ எல்லாருமே கேட்டவங்க தெரியும். அவங்கெல்லாம் அகப்பாய் கொடுக்கல, அப்போ விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா இது எடுக்க மாட்டாங்க சூடு.
இது ஒரு ரகசியம். இப்போ ஏதாவது வேணுமெண்டா டக்குனு கேமரா வந்துட்டு நான் வீடியோ எடுக்கிறேன், ஒரு சாப்பிடு வாப்ப மட்டும் வாங்குறது. Master plan.
Video என்ன போன்ல
இந்த ஆடு போட்டுனாங்க சரியோ. ஆடுன விஷயம் முதல் சொல்லணும்.
ஆ எலும்பாடு இல்லை, எலும்பு வேண்டீங்க.
எலும்பு ஆடு வேண்டினாங்க. எலும்பு ஆடு இல்லை, அது வந்து எலும்பு சூப்பு தம்பி வேணுமெண்டு காலை அடிச்சு தந்தவ 1000 ரூபாய் அதுக்கு எடுத்தவ சரியோ.
ஆட்டுறச்சி 3000 ரூபா.
அதான் 1000 ரூபாய் எலும்புக்கு ஒரு கடை உண்டு.
எந்த கடை நான் வீடியோ விட பண்ணுறேன் உங்களுக்கு வீடியோ விட உங்களுக்கு எப்படி என்றா அப்பாவி மக்களுக்கு எப்படி இருக்கு இந்த எலும்பை காட்டுறேன்.
அதுதான் அதான் ஆட்டு எலும்பு 1000 ரூபாய் தான் தந்திருக்கான்.
ம்
அவிஞ்சிட்டா எல்லாம் அவிஞ்சிட்டு நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது.
டேஸ்ட் பார்க்க நீங்கள் எப்படிங்க?
ஒரு இறால் சாப்பிட பார்க்க போறீங்களா?
ஆ ஓ சுடாதானே பரவாயில்ல தாரணே பாருங்க சுடுதா.
இறால் ஆடு அது
கணக்கு ஊத்துறானா?
மகராஜ் பழக்கத்தில் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. சட்டி
சரி
வேற லெவல் போலையா?
என்ன கிடக்கு?
சொல்ல வார்த்தை.
கம்போடியாவில் கூப்பிடாதான் தெரியும்.
கம்பெனி ஆள் வாங்க கொஞ்சம்.
நான் டேஸ்ட் பண்ணிட்டு ஏற்கனவே நான் டேஸ்ட் பண்ணிட்டேன்.
அதை பார்த்துட்டாரு.
எங்களுக்கு வந்து Jaffna சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு கம்போடியா சாப்பாடு அந்த டேஸ்ட் வந்து பெருசா.
சரி இல்ல, இது கம்பெனி சாப்பிட டேஸ்டே இல்ல இதுல.
உண்மையாலே கொரியன் சாப்பாடு
ஓ உரைப்பையும் காணையில்.
உரப்பு போடல, ஏன்னா கம்பெனி உரப்பு குறை வச்சு சாப்பிடுவாங்க. நான் அப்ப நான் உரப்பு போடல.
ஆ அப்போ அந்த கலரெல்லாம் சிவப்பாக இருந்தது வேறுமா கலர்.
அது இந்த
அப்படியே போடணும். நான் கரெக்டா
அது
அது இல்ல, அது இல்ல, அதாவது அதுல இருக்கிறார்
மணியா வேற லெவல் விளையாடுவேன்.
காசு கொடுத்து வேண்டிய சாமான்லாம் பழுதாக்குறான். அஞ்சு
பழுதா இல்லை போத்துல. இந்த சோயா சோஸ் அந்த கலர் நம்ம காட்டும்.
விடு வாடிவா விடு.
ஐயோ ஐயோ, இங்கே அளவா விட தான் அந்த டேஸ்ட்டு கலர்.
நல்ல காலம்.
அதுக்கப்புறம் சொல்றேன் இல்லை நீ
அதுக்கு பிறகு விட்டுருக்கிறார். இப்படி விட்டுருந்தா சொல்லுவான் அலசின்னு அதை விட்டு தான் பழகா போயிட்டு. இப்ப நீ அதுக்கு மேலால அமர்த்தி விட்ட நீ.
இல்லை இல்லை, இப்படி கை வச்சு எடுத்துறீங்களோ அதான் புள்ள.
நான் காய் வைக்கல, நான் வந்து மேலால கால் தெரிஞ்சதை எடுத்துடான்.
அப்படி எடுப்பீங்களா? அப்படி எங்கேயாவது
கால் தெரியுதோண்ணா?
ம் இந்த தெரியுது, இந்த பாரு, இந்த
நீங்க பாரு. இங்கே பாருங்க, உங்களுக்கு இல்லையா? சரியா? இப்போ எனக்கு
எடு. இப்படியே வச்சு சாப்பிடலாம். நல்ல ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு. என்ன
சத்து, அதான் சத்து.
அடுப்புலயே வச்சு சாப்பிடலாம்.
எதுவித எண்ணெயும் பாவிக்கல, ஃபுல்லாக மரக்கறி மற்றது.
ஓ, அஜினமோட்டோ எண்ணெய் ஒன்றுமே இல்லை, மரக்கறி.
ம் நீங்கள் என்ன படிக்கிறக்கா வந்தீங்க?
ஆனா நூடுல்ஸ்
ஆ படிக்க நாங்கள் பிளாக் போர்டெல்லாம் இருக்கு, என்னென்ன சொல்கிறாருன்னு நாங்கள் படிச்சு கொண்டு இப்போ லேர்ன் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
படிக்கிறக்கா வந்துட்டீங்க. ஒரு ஆள் வேணுமா உனக்கு? இந்தா
இங்கே இங்கே அது ஏற்கனவே சாப்பிட்டா தெரியா? நீங்கள் ரெண்டு தான் சாப்பிட்றீங்க.
தந்துட்டு நல்லபடியாக தந்துட்டான்ரா.
சரியா?
நான் டேஸ்ட் பார்க்குறேன்.
இப்போ இன்னும் இதுக்குள்ள சீக்ரெட் பொருள் கொண்டு மச்சிக்கிறான். சரியோ? இந்த இந்த இதுகளுக்குள்ள இந்த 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 பவுன் கலரில் இருக்கிறலாம் சீக்ரெட் ஜாமான்.
இல்லை போட்டாச்சு, இல்லை போட்டாச்சு. பவுன் கோல்டு இதான் இந்த கோல்டாக மாற்று.
இதை போடேக்க சரியோ? அவன் வீடியோவில் இதை போடேக்க எடுக்கா, இதை போடேக்க.
இல்லை ஏன்னா காட்டக்கூடாதுங்க டேஸ்ட். இந்த இதில் காட்டினாங்க எல்லாம், இதில் காட்டினாங்க என்னென்ன போட்டாங்க.
ஆ இந்த வீடியோ காட்டிங்க.
ஓ,
எனக்கு கம்போடிய சாப்பாடு இல்லை
கம்பெனி சாப்பிட அப்போ தான் பரவாயில்ல.
அவையிலும் செய்து பார்க்கணுமில்ல.
ஓ
இல்லை என்ன எனக்கு என்ன என்ன ஒரு இது மட்டும் காதில் கேட்டு கொண்டு இருக்குது.
ம்
நான் பாட்டுக்கு பேசாம போனா சிவனேட்டு வச்சிருக்கலாம். ஒரு வீடியோ காட்ட போய்
ம்
இது இது சமைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதுல சாப்பிடுற ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
யோசிச்சு கொண்டிருக்கலாம்.
அதான்
அதான் பெரிய விஷயம். குச்சி இருக்கு.
தள்ளியா போங்க, தயவு தள்ளியா போங்க.
இந்த ஆட்டுக்கால் ஆட்டுக்கால்
ஆட்டைப்பட வேற ஆட்டைப்பட வந்துட்டார்.
ஆட்டுக்கால் இப்போ இல்லை, அப்புறம் தாரேன் உங்களுக்கு. ஆட்டுக்கால் எல்லா காலும் தாரேன் உங்களுக்கு.
ஆட்டுக்கால் பாயா
ஆட்டுக்கால் ஆட்டுக்கால் ஒரே ஒரு ஆட்டுக்கால் கீழே கீழே புதைச்சிட்டான் ஆட்டுக்காலை.
கொடுத்து போட்டு டேஸ்ட்டாக சாப்பிடுங்க மேடம். ஆட்டுக்கால் நீ சுடு சுடு. நீங்கள் தள்ளியா இல்லைங்க, அப்படியே போங்க.
அந்த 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 கால்.
அதுல ரெண்டு சட்டி இருந்தது சங்கர்.
ஏ இன்றைக்கு பிறந்த நாள் பாட்டி வைக்கிறீங்க சரியோ? நிம்மதியை சமைக்க விடுங்க.
இந்த ஒரு ஆட்டுக்கால் விட்டு வந்துட்டா.
நடு கொஞ்சம் இருக்கு.
சுடுதண்ணியெல்லாம் ஊற்று வேணாம் இன்றைக்கு.
பாவம் அலசியான நான் சங்கரா பாப்பா
டேய், இதை அவிச்சு சாப்பிட்டாலே நல்ல சத்தான ஒரு உணவு.
சத்து தான், நீங்கள் சத்தா தள்ளியா இல்லைங்க கொஞ்சம்.
சட்டி இருக்குதான்டா
எங்க இருக்கு?
இந்த கீழே இருக்கு.
கிடக்குது.
ஆ நீங்க ஹெல்ப் பண்ண உங்களோட உதவி தேவை.
தள்ளு, நான் ஹெல்ப் பண்றேன்.
அண்ணா பாவம் கஷ்டப்பட்டு இருந்தார். ஆ அண்ணா பாவம் இல்லை இப்போ.
கண் தள்ளு நில்ல, எவ்வளோ அடங்கடா இதுக்குள்ள நீங்க. சரி, நான் அங்கே போ.
இல்லைங்க
சரி.
சோயா மீட் எல்லாம் கிடக்காது.
ஓ, இந்த செடி காணும் எங்களுக்கு.
தூக்கின்னு பார்ப்பீங்களா?
தண்ணி இல்லை,
இல்லை ஓகே
அவஞ்சிச்சு அவஞ்சிச்சு.
கரைச்சி விடாடே.
இந்த ஆட்டு எலும்பு தான் போட்டு நான்.
உங்க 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 இந்த அது குலையா
சுடுது சுடுது. ஆட்டு எலும்பு பாருங்க, வெறும் எலும்பு தான், ஒரு சசையும் இல்லை. ஆனால்
இது 1000 ரூபா.
மேல் தூக்கி
1000 ரூபாய் ஆட்டு எலும்பா இது?
1000 ரூபா. என்னடா உங்களுக்கு ஆட்டை நமக்கு
ஏமாத்திட்டாங்க.
அது கண்ணால சாப்பிடாம இருந்தா தான் தசை இல்லாம போடுது.
ஏமாத்திட்டாங்க. சின்ன பிள்ளைங்க ஏமாத்திட்டாங்க.
இல்லை, அது எலும்பு தான், கழிச்சு வச்ச எலும்பு தான். ஆனால் எலும்பு மட்டும் 1000 ரூபாய்க்கு தான் தந்தோம்.
1000 ரூபாய் நீங்க கேட்டிருக்கோம், நீங்க ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம்.
இல்ல அவன் கடைக்காரன் வந்தா எரிய என்ன வச்சு கொண்டு வந்தான் சரியோ.
அந்த நீங்களா போட்டீங்க.
ஆட்டலும் எரிய யோசிக்க ரெண்டு ஆடு வந்து மாட்டிட்டு தள்ளி விடான்.
ஆனால் இந்த சூப்பில் இந்த ஆடை போட்டது ஒரு நல்ல வாசமாக இருக்குது.
ஓ பிள்ளைங்க ரெண்டு பேரும் என்ன?
அந்த ஆட்டுன்ற வாசம் தான் புள்ள அடிக்குது.
இப்போ அடுத்து என்ன செய்ய கொஞ்சம் கொஞ்சம் வாங்க.
இப்போ வந்து இதோடயே தனியாக நாங்கள் சாப்பிடுவோம். இவ்வளோமே காணும்.
என்ன செய்ய போற?
அது இல்லை, இப்போ அடுத்தது வந்து இதுக்குள்ள இஞ்சால நூடுல்ஸ் பேக்கெட் இருக்கு தானே?
ஆ
இந்தா
தண்ணி இல்லை ஊத்துறது,
எல்லாம் தண்ணி வருது எல்லாம்
தண்ணி தான் இல்லை.
இந்த இவ்வளோ தண்ணி கிடக்கு இங்கே பாருங்க.
இந்தா இதுக்குள்ள அப்படியே
உடைக்காம போடுங்க அப்படி.
அப்படியே கவுடு போட்டு
இந்த
இந்த பக்கெட்டோட போட்டா என்னடா?
பேக்கெட்டுக்கு அந்த இது இருக்கு, எந்த பேக்கெட் கிடக்கு?
இல்ல பக்கெட்டோட அப்படியே போடு.
நீங்கள் போடுவீங்க விட்டு அப்படி தான் செய்கிறேன் நீங்கள். இந்தா ஓகே. இந்தா கிட்டத்தட்ட எத்தனை நூடுல்ஸ் பேக்கெட்?
எங்களை சுட்டு படம் அடிக்க
10 பேக்கெட் ஏற்படும். அப்படியே காட்டி கொண்டாலும் எந்த போகும்
இல்லை, நான் நினைச்சேன் உதுக்குள்ள அந்த பெருசு பெருசாக இருக்குமென்னா, நான் உதுக்குள்ளேயே சின்ன சின்னதாக தான் இருக்கிறேன்.
உண்டு.
இப்படி கேமரா கொண்டு வரேக்க இப்படி கீழே கை வச்சு
ஏன்டா அப்படி அது வடுக்கு அலையாடா போனது?
இது போடுவோண்ணா.
ஐயா
அப்போ இதெல்லாம் அவிய விட்டுட்டு திருப்ப இதை போடணும்.
ஓ இதை போட்டு உங்களை தருவேன் நான். உங்களுக்கு சட்டிங்க மஞ்சட்டி பண்ணி கிடைக்கல.
ம் ஆ ஓ
மஞ்சட்டி உங்களுக்கு தர மாட்டேன்.
அண்ணா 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 5 மணிக்கு ஆம்புலன்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கானே.
எனக்கு ஒன்றும் வேணா, நான் இதில் ஒன்றும் கொண்டு வரோம்.
இங்கே அண்ணா 3 ஆம்புலன்ஸ் ஆர்டர் பண்ணான்.
இந்தா
காணாது. ஆறு
6 ரெண்டு பேரும் அப்படியே போட்டு ஏற்றி கொண்டு வரான்.
அப்போ எனக்கு
ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா போட்டு கொண்டு வரான்.
உங்களை எங்கட மகள்ராஜ் கூட்டிட்டு போவார்.
இவர் சாப்பிடாட்டிக்கு நான் பைப் வச்சு பறக்குவேன் இல்லை வாய்க்கு.
வட்டை மஞ்சு இந்தா கொத்துமி
திருப்பி இருக்க செய்யறேன், திருப்பி இருக்க செய்.
இங்க இங்கே வர ஒத்துமை இங்க காட்டிட்டு இப்படி இங்க காட்டிட்டு
கொத்துமி கொத்துமி ப்ரொமோஷன் இல்லாமல் இல்லை.
ஆ போட்டு நீ உள்ள
இல்லை ஆஃபரில் போனது அப்போ வேண்டி நாங்கள் நானும் மாறாது தான்.
ஒத்துமை ப்ரொமோஷன்
கொத்துமீல பார்க்குறாங்களா யாராவது ப்ரொமோஷன் தொடர்பு கொள்ளுங்க. இருக்கிற எல்லா ஃப்ளேவரையும் போட்டு அனுப்புங்க.
இல்லை இல்லை கண்ண ஃப்ளேவருக்கு தெரியும் எங்களுக்கு. இதை தான் கண்டுட்டு இதான் ஆஃபர் போகுது.
அதோட கொத்து ரொட்டியும் இருக்காகும்.
ஓ இதான் கண்டுட்டு ஆஃபர் போகுது தம்பி, எடுங்கன்னு சொல்லியாங்க.
ம் உங்களோட அதான் உங்களோட கொத்து மீல இருக்கிற ஃப்ளேவர் எல்லாத்தையும் அனுப்பி வைங்க.
அப்போ டக்குனு எடுத்துட்டோம்.
தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம்
076 66 20.
www.ksshankar.com. பார்த்தீங்களா, நூடுல் சூப் ரெடி.
அப்படிலாம் கிடக்கு எனக்கும்.
என்னண்டா இது ஒரு கம்போடியா டிஷ். ஆனால் செய்யக்க நாங்கள் கூழ் மாதிரி தான் செய்யணாங்க.
கூழ்மா என்ன கூழ்மா எழுதுறாங்கண்ணா?
ஆனால் முடிஞ்சா பிறகு நல்ல ஒரு வாசம் வருது.
ஆ எங்க எங்க கொண்டு போற?
முடிஞ்சா பிறகு
அஞ்சு வா பையன். ஆ
இங்கே இங்கே வா, இங்கே வா, பக்கத்தில் நாங்கள் நீங்கள் வை வை வை, நான் பார்க்குறேன்.
பார்த்தனாண்டா பார்த்தனா நான் போட்டு நேரமாச்சு.
இதில் வை, இதில் வை.
வயிற வயிற எல்லாம் தருவோம். ஏன் அப்படி அடிபடுறீங்க?
இடங்கான இதுல இடங்கான பாத்தீங்களா? இங்க இதுல இடங்கானா பாத்தீங்களா?
மீ ஹா சி ஹூ. சைனீஸ் தெரியுமா? சைனீஸ் தெரிஞ்சது இது சாப்பிடலாம்.
இல்ல தெரியாது.
வை மீ ஹா ஜி who சொல்லு. இதெல்லாம் வந்து அப்படியே மண் சட்டியில் போட்டுட்டு ஓ ஓ
இந்த விளப்பம் அங்கே ஆடி நீங்க நெஞ்சால.
நானும் வைக்கிறேன் முடியல.
அப்படியா?
எனக்கு இந்த பெரிய சட்டியோட தான்.
ஆ தரட்டா அப்படின்னு.
ஓ, மற்றது என்ன பிரச்சனைண்டா, இதில் வந்து சைனீஸ், இது வந்து கம்போடியா ஸ்டைல்ன்றபடியா
ஆ அங்கே வச்சா
கம்போடியா ஸ்டைலில், கம்போடியாவில் சாப்பிட்டேன்னா நான் கொரியன் ஸ்டைல்.
சைனா
நீ வை, நீ வை முதல்.
அவருக்கு ரெண்டு குச்சி காணாது.
நம்முடைய ஸ்டைல விட கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இது சைனா ஜாமான். அப்ப
கொரியா கொரியா ஐயா ஹா ஹா.
மிஹோ ஹா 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 ஞா ஹா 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 ஹோ ஹா. மற்றது பார்த்தீங்கன்னா இதை வந்து கரண்டியாலேயோ ஸ்பூனாலேயோ சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிட்றக்காண்டி குச்சி வச்சுக்கிறோம்.
ஆனால் இதோட கொஞ்சம் மொத்தமான குச்சி தான் வேணும்.
குச்சி வளையுது.
இல்லை, இது வந்து பெரிய குச்சியாக இருக்கணும். ஆனால் குச்சியால் சாப்பிட்ற நன்மை போரு வார குச்சியால் சாப்பிட்ற நன்மைன்னா இப்படி தான் உப்பை தான் தெரியுது.
என்ன குச்சி அதுக்கு ஓட்டுறீங்க?
பார்த்தீங்களா, ஒரு குச்சியை ஓட்டிட்டு இப்படி எடுத்தால் அவ்வளோ பெறுது. அதான் அவங்க குச்சியை பயன்படுத்துகிறாங்க.
சரி
ஆட்டுக்கால் வருது.
நிறைய இப்படி இப்படி குத்தி குத்தி எடுக்கலாம்.
எடுக்கலாம், எடுக்கலாம், எடுப்பீங்க.
சரி, நாங்கள் எத்தனை பேருக்கு?
போடுங்க
6 பேருக்கு அளவா செய்து நாங்கள்.
ம் நீ ஹாவ் நீ ஹாவ் சி ஹோ.
போடுங்க. அங்கே போமா.
ஆ ப்ரோ ப்ரோ ப்ரோ
ஓகே,
வா வா வா
எங்களுக்கு எல்லாத்தையும் தந்துட்டு அங்கால போயிட்டாங்க.
தண்ணி அடிப்பாங்க. நீ சாப்பிட்டு தான் வா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கா சாப்பிட அந்த மாதிரி இருக்கு.
அண்ணா நல்லா இருக்கு, எடுங்க அப்படியே.
நாங்கள் சும்மா சொல்லக்கூடாது, சங்கட்ட பைக்க கைப்பக்குவத்தை பற்றி சும்மா சொல்லக்கூடாது.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
குச்சியால சாப்பிட பழகிட்டான்.
ஆ
குச்சியால சாப்பிட பழகிட்டான்.
ம் இங்கே கட்டுறவள் கொடுத்து வச்சவள்னு சொல்லி சொல்லலாம்.
பண்ணுங்க. இது நீங்க இன்றைக்கு அவாண்ட 10 நாள் தானே எங்களுக்கு பாட்டி வச்ச நீங்க.
வேற லெவலுக்கு கரெக்ட்.
அப்ப அதால பரவாயில்ல.
கம்போடியா சாப்பிடுறோடைய கம்பால சாப்பிடுறாங்க.
இதை எவ்வளோ நேரம் சொல்லி சொல்றது.
சொன்னது ஆரவர் பேர் என்ன?
தனுஷ்
Jaffna Thanush.
Co-presented by.
இதை கொண்டு சாப்பிட போவோம். தயார் பண்ணின உணவு வந்துட்டு அது மண் சட்டியில வந்திருக்கு. இவருக்கு மட்டும் சில்வர். இவ கத்துற பார்த்தா வேற எங்கேயோ போகுது. எல்லாம் சைனா சாப்பாடு சாப்பிடுங்க. நீ ஹா ஹோ சி ஹா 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 சி ஹா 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 கிராப் பண்றது இங்கிலீஷ்.
என்ன சாப்பிட்றேன், நான் சாப்பிட்டே இருப்பேன்.
மீ have ஹா ஹாவ். போடுறா போடுறா போடுறா.
இதோட எத்தனை அன்சப்ஸ்கிரைபர் வந்து பாருங்க.
பாத்தீங்கன்னா சைனா சாப்பாடு சாப்பிடக்க இந்த
சைனா வைப் ஆயிட்டோம்.
எஃபெக்ட் எஃபெக்ட்
இதால இந்த செக்ஸ்
கொரியன் சாப்பாடு.
இந்த இந்த தடியால தான் சாப்பிடணும் மட்டும் தடியை தந்துக்கிறாங்க.
கொரியன் சாப்பாடு
இது வேண்டி நாங்கள் தாடி நாங்கள் ஈக்கு இல்லையா?
ஒரு மாதிரி பழகிட்டோம், ஈஸியாக இருக்கு. இந்த ஸ்பூனை விட ஈஸியாக இருக்கு.
ம்
மீ ஹா ஹா மீ ஹா ஜி ஹா.
ம்
ஆனால் சாப்பாடு வந்து நல்லா இருக்கு. உரைப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும்
குறைப்பா இருக்கும், குறைவா இருக்கும்.
உரைப்பு குறைவா
என்ன குறைவாக இருக்கு
என்ன கூட மசாலா தன்மை கூட இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்
அந்த
கம்போடியா
மற்றது வந்து இந்த விஷயத்துக்கு வந்து நூடு எண்ணெய் பாவிக்கவே இல்லை. என்ன
ஓ நோ ஆயில்.
No boil.
Only chemical.
இந்த சட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை ஆட்டுக்காலை தந்துட்டாங்க. இதில் இந்த ஆட்டுக்கால் எலும்பு மட்டும் 1000 ரூபாய்.
தரையெல்லாம் நீங்க அடுத்து நீங்க தரைப்பட்ட
இதில் ஒரு வித்தை இருக்குது.
அந்த ஆடு தந்தாங்களே அவங்க யோசிப்பாங்க, அவருக்கு தான் தந்து நான் எத்தனை சொல்லி போட்டேன்.
ஆ ரைட். இந்த இது நல்லி சரியோ, நல்லி எப்படி அடிக்க அப்படி வரும். அது கரண்டி.
நல்லா அவியணும் வேணாம்.
ஆ
இங்கே குச்சி விட.
ஆ சரி, சாப்பிட்டு வரேன்.
வேறு லெவல். இங்கே வா, நீங்கள் வா.
ஆ ஆ
நீங்கள் தான் இந்த கம்போடியாவில் சாப்பிட்டுட்டு சொன்னது இதை ஜேமண்ட் என்ன மாதிரி இருக்குது?
ம் உண்மையிலே வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்படியெல்லாம் ட்ரை பண்ணலாம்.
கம்போடியாவில் சாப்பிட்ட மாதிரி இருக்கா?
அந்த அளவுக்கு அது வேறு டேஸ்ட், இது வேறு டேஸ்ட்.
அந்த அளவுக்கு இல்லையா?
உண்மை சொல்லிட்டார், உண்மை.
அது வேறு டேஸ்ட், இது வேறு டேஸ்ட். அது நல்லா இருக்கு உண்மையில உரைப்பா.
ஏன் அலசனா அந்த கம்போடியா சாப்பாடு வீடியோ வச்சுக்கிறாரு, அது தெரியா பின்னால் ஆட் பண்ணுங்க.
ஓ அதை ஆட் பண்ணுங்க. அது இதுவும் நாங்கள் எதிர்பார்த்ததாண்டு பாருங்க நீங்கள்.
இங்க காட்டுவா இருக்கு.
இது சங்கர் புரோண்ட கம்போடியா சாப்பாடு. சி கொரியா.
அது இலங்கை சாப்பாடு, இது ஆனைக்கோட்டை சாப்பாடு.
இது யாழ்ப்பாணத்துக்கு,
அங்கே ஸ்ரீலங்கா
யாழ்ப்பாணத்துக்கு கம்போடியா சாப்பாடு அப்படியா?
ம்
நல்லா இருக்குது. இதுல எல்லாமே இருக்குது. கனவை, நண்டு, இறால், கனவை போடலை.
ம்
அதோட இந்த நூடுல்ஸு மீ have சி have
அம்மா அம்மான
நான் இப்ப ஸ்ரீலங்கா.
குச்சியை விட கையால் வரல வர
அதான்
இங்க இல்ல என்ன சொல்லட்டும், குச்சியை எடுத்துட்டு விட தண்ணி தெளிச்சு கண்ணுக்கு போடுது.
ம் அதுலேயே அந்த சோயா மீட் இருக்கு பாருங்க. அப்பா ம் ஏறி போதும்.
அதெல்லாம் உறிஞ்சிட்டு தானே அந்த மசாலா ஃபுல்லா
நல்லா இருக்கு.
ஒரு ஆள் பாவங்க சாப்பிடாத பார்த்துக்கிட்டு இருக்கு.
என்னன்னு
சராக்குது அவருக்கு அங்க அவரையும் காட்டுங்க.
இங்கே வா, கிட்ட வா,
ஆனா கிட்ட கப்புங்க.
இங்கே வா. மகள்ராஜ் என்ன பிரச்சனைனா, மகள்ராஜ் விரதம். கொஞ்சம் மணந்து பேர் சாப்பிடாத, மணந்து பேர், மணந்து பேர்.
ம்.
இங்கே வா, இங்கே கிட்ட மணந்து பேர், மன
மனத்தை பார்த்து சொல்லுவாங்க.
அடே நுரையீரலுக்கு இது போகக்கூடாடா விரதமண்டா.
அதான் விரதம் வேணா மணக்கிற.
நுரையீரலுக்கு போகக்கூடாது மனம்.
ஏற்கனவே இந்த பக்கத்தால ஒழுங்க போக தெரியல, மணக்க வர சொல்லுங்க. வந்து சரி, நீங்க சாப்பிட்டா நான் சாப்பிட்ட பாய்
கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடு. நாங்கள் கடவுளுக்கு சொல்ல மாட்டோம், கொஞ்சம் சாப்பிடு. நல்லா இருக்கு,
வீடியோல போடுவீங்க, கடவுளை சொல்ல.
முருகன் கண்ணை பொத்துறோம் சாப்பிடு.
நல்லா இருக்கு, உரைக்குது, சிறப்பாக இருக்கு.
யாருங்க இங்கே சொல்றாங்க.
பார்த்துருப்பீங்க செய்ததெல்லாம். ஆனால் இவன் தான் குறை விட்டுட்டான்.
இப்ப சமைக்க ஒரு வேலையும் செய்யல, எடுத்து வேலை அதையும் கேட்கிறான்.
ம் அதான்
என்ன வேலை போட்டு
இல்லை ஒன்றுமே இல்லை, ஆள் பேக் எல்லாம் போட்டு வலிக்கிட்டு போறதுக்கு நான் பாத்தீங்களா
இந்த கதிரை மேசையில் தூக்கி வைக்கலாம், சட்டி பானையெல்லாம் கழுவுறீங்க இல்லை?
அங்க பாத்தீங்களா, அவன் வலிக்கிட்டான் வீட்டை,
ஆ எல்லாரும்
வீட்டை வராங்க.
அவன் வீட்டை வலிக்கிட்டான்.
வாங்க, தூக்கி வச்சுட்டு போங்க. சரி.